Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, 8 திக்குகளை ஆளும் சக்திகள் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக காத்து கருப்பு பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், பேய் பிடித்தவர்கள் ஆகியோரின் தலையில் தேங்காய் வைத்து ஜெபிக்கும் மந்திரம் பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் 8 திக்குகளை ஆளும் சக்திகள் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். கிழக்கு பிராமி, தென்கிழக்கு கௌமாரி, தெற்கு வராகி, தென்மேற்கு சியாமலா, மேற்கு வைஷ்ணவி, வடமேற்கு இந்திராணி, வடக்கு சாமுண்டி, வடகிழக்கு மகேஸ்வரி. பிராமி பிரம்மதேவரின் அம்சமும் சக்தி வடிவமே பிராமி என்று அழைக்கப்படுகிறார். கிழக்கு திசையின் சக்தி வடிவம் பிராமி. சக்தியை வணங்குவதால் குழந்தை பேரும் கலைஞானமும் உண்டாகும். கௌமாரி சரவணனின் அம்சமாக அவதரித்தவள் கௌமாரி என்று அழைக்கப்படுகிறாள். தென்கிழக்கு திசையின் சக்தி வடிவம் கௌமாரி தேவியை வழிபடுவதால் பதவி உயர்வும் மனதில் இருக்கும் பயமும் அகலும். வராகி விஷ்ணுவின் அவதாரமான வராக மூர்த்தியின் அம்சமாக இருப்பவர் வராகி. தெற்கு திசையின் சக்தி வடிவம் வராகி தேவியை வணங்கி வருவதால் எதிரிகளை அழித்து வெற்றி கொள்ளலாம், மனதில் தைரியம் பிறக்கும். சியாமலா மீனாட்சி அம்மனின் அவதாரமாக திகழ்பவள் சியாமலா தேவி. தென்மேற்கு திசையின் சக்தி வடிவம் சியாமலா தேவியை வழிபடுவதால் சகல கலைகளிலும் தேர்ச்சி மற்றும் அறிவு கூர்மை உண்டாகும். வைஷ்ணவி விஷ்ணுவின் அம்சமாக தோன்றியவர். நாராயணி என்று அழைக்கப்படுபவள். மேற்கு திசையின் சக்தி வடிவம் வைஷ்ணவியை வழிபடுவதால் உடல் ஆரோக்கியமும் எண்ணங்களின் மேன்மையும் உண்டாகும். இந்திராணி தேவலோகத்தின் அதிபதியான இந்திரனின் அம்சமாக தோன்றியவள் இந்திராணி. வடமேற்கு திசையின் சக்தி வடிவம் இந்திராணியை வழிபடுவதால் நல்ல வாழ்க்கை துணை அமைத்து தருவார், பணத்தட்டுப்பாடு குறையும். ருத்ரரின் அம்சமாக தோன்றியவர். எந்த விதமான சக்தியாலும் கட்டுப்படுத்த முடியாதவர். வடக்கு திசையும் சக்தி வடிவம் சாமுண்டியை வணங்கி வருவதால் எடுத்த செயலில் எவ்விதமான இன்னலும் இன்றி வெற்றியும் பாதுகாப்பும் உண்டாகும். மகேஸ்வரி சிவபெருமானின் அம்சமாக திகழக்கூடியவர் மகேஸ்வரி. வடகிழக்கு திசையின் சக்தி வடிவம் மகேஸ்வரியை வழிபடுவதால் ஐயங்கள் மற்றும் கோபம் நீங்கும், சகல பிரச்சனைகளும் தீர்ந்து வைக்கக்கூடியவர். இவ்வித சகல சௌபாக்கியங்களையும் அளிக்கும் அஷ்டதிக்கு சக்திகளை வழிபட்டு வாழ்க்கையில் உள்ள எல்லா வளமும் சிறப்பும் பெற்று முன்னேறுவோம்.
அடுத்ததாக காத்து கருப்பு பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்களை பேய் பிடித்தவர்கள் ஆகியோரின் தலையில் தேங்காய் வைத்து ஜெபிக்கும் மந்திரம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அரி அரி சக்கரம் அரிவலி சக்கரம் அகத்தில் பிறந்த ஆககுலி சக்கரம் தரி தரி சக்கரம் ஆகாச சக்கரம் அயனுமறியாத அக்கினி சக்கரம் மூலமாம் சக்கரம் முளைத்தெழுந்த சக்கரம் முப்பரம் எரித்த மூலவிதி சக்கரம் காமனை எரித்த சக்கரம் கண்ணன் கை சக்கரம் கரைகண்ட நாதரை கரையெடுக்கும் சக்கரம் கள்ள பிசாசை கருதியுண்ட சக்கரம் மாகி வழியானவனை சிறையில் வைத்த சக்கரம் மறைக்காட்டு சக்கரம் மறைய வரைத்திடும் அரைத்திடும் சக்கரம் சிவசிவ சக்கரம் திருநீற்று சக்கரம் தில்லையுள் ஆடிய சிதம்பரனார் திருக்கழுத்தில் சங்கு சக்கரம் அஞ்செழுத்தை செவித்தான சக்கரம் ஆதி நாராயணமூர்த்தி திருக்கையில் சங்கு சக்கரம் மாலை பேயை மண்ணில் மயக்கும் சக்கரம் கலைப்பேயை கழுத்தரிக்கும் சக்கரம் உறக்கத்தில் பயமுறுத்தும் முற்பணமான பேய்களை இறக்க இறக்க கக்க கக்க கழுத்தை அறுக்கும் இரணகண்டன் சக்கரம் உள் வஞ்சனை செய்தது பிறவஞ்சனை செய்தது துர்க்கை தலையிலே சூனியத்தை வைத்தது பிடாரியின் கோவிலிலே பீடத்துக்குள்ளே புதைத்தது பொன்னுருவம் பண்ணி எருக்கலை தூரினுள்ளே புதைத்தது ஓதி வைத்ததும் உரு பண்ணி வைத்ததும் குந்தியிலே வைத்ததும் குகையிலே வைத்ததும் மண்ணிலே வைத்ததும் மனையிலே வைத்ததும் விதிக்குள்ளே வைத்ததும் பித்துக்குள்ளே வைத்ததும் அடுப்பாங்கரையிலே அடுப்பறி கட்டி வைத்ததும் வெள்ளாவி கரையிலே வைத்ததும் மருதாணி கரையிலே வைத்ததும் காமாட்டில் வைத்ததும் மதலை மாட்டில் வைத்ததும் முன்கை முறித்ததும் முகமாத்து செய்ததும் சூளாறு குத்தி சுடலையிலே புதைத்ததும் கள்ளத்ததும் கருமலைத்ததும் சொல்லத்ததும் சொன்னவன் நாவத்து மந்திரமத்தது தந்திரமத்தது மாத்தான தலையத்தது கட்டாணி திரித்தது வயத்தார் சூனியம் எல்லாம் அப்பு தெரி ஆணி தெரி உட்டு தெரி ஓம் சிவாய யக குயா நசி நசி. அதாவது நாம் ஒரு வீட்டிற்குள் சென்று பூஜை போட்டாலும் அந்த வீட்டுக்கு உரியவரின் தலையில் ஒரு தேங்காய் வைத்து சொன்ன மந்திரத்தை செபம் செய்து தலையை சுற்றி பின் அந்த தேங்காயை வாசல் நடியில் வைத்து ஒரே வெட்டாக அரிவாளால் வெட்டி உடைத்துவிட வேண்டும். இதற்கு தேங்காய் வெட்டி முறித்தல் என்று பெயர். இம்முறை மிகவும் பயனுள்ள முறையாகும். இன்னும் சிறப்பாக சிலர் தேங்காயின் மூன்று கண்களையும் துளை செய்து அதில் 3 வேப்பங்குச்சிகளை சொருகி அந்த குச்சியின் முனைகளில் வேப்ப எண்ணெயால் நனைத்த துணியை சுற்றி 3 குச்சிகளும் நடுவில் ஒரு முட்டையும் முட்டையின் மேல் ஒரு எலுமிச்சம்பழத்தையும் வைத்து பின் வேப்ப எண்ணெயில் நனைத்த துணியை தீ கொளுத்தி, அதாவது தீபந்தம் எரியச் செய்து அவ்வாறு எரிந்து கொண்டிருக்கும் போது தலையை சுற்றி பின் நடையில் வைத்து வெட்டி முறிப்பார்கள். இது பார்ப்பதற்கும் அழகாக இருக்கும், அதிக பயன் தருவதாகவும் இருக்கும். முட்டை, எலுமிச்சம் பழம், வேப்பெண்ணெய் சம்பந்தப்பட்டதால் அனைத்து கோளாறுகளும் நீங்கிவிடும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.